வரீங்க? உதயநிதி வந்தாரு, ஏன் வந்தாரு? 5000 கோடி பணத்தை கொடுத்துருக்க, நீ ஏன் வந்த? மழை தண்ணி போகணும்ல, ஏன் போகல? அதுக்கு பதில் சொல்றதுக்கு வக்கும் துப்பும் இல்ல. உட்கார்ந்துட்டு உதயநிதி வந்தார், யார் வர சொன்னா? வீட்டுல படுத்து தூங்குங்க, நிர்வாகம் நடக்கணும்ல, ஏன் நடக்கல? இத்தனை ஆயிரக்கணக்கான மோட்டார் பம்புகளை தானே இதை யார் வேணா பண்ணுவாங்களே, நீங்க எதுக்கு சாதனை படைக்கிறதுக்கு? குதிரையில தானே போய்கிட்டு இருந்தாரு அன்னைக்கு, இப்ப குதிரை இல்லையா உங்கள்ட்ட? இப்ப ஜீப்ல வந்து இறங்குறது, நீங்க வாகனத்தை மாத்தி மாத்தி கொண்டு வர்றதுனால மக்களுடைய வாழ்க்கை மாறிடாதுன்னு சொல்றேன். ஒரு வீட்டுல கொண்டு போயிட்டு அதோட வீடியோ காட்சிகள் கூட இருக்கு, என்னால காட்ட முடியும். அவங்க ஒரு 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 மீன்பாடி வண்டியில முழு பால் பாக்கெட்டையும் கொட்டி எவ்வளவு இருக்கோ அவ்வளோத்தையும் கொட்டி தெருக்கல்ல நடந்து போறாங்க. போகும்போது எல்லார் வீட்டுக்கும் எடுத்து கொடுத்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடு அதே மாதிரி போட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அடையாளப்படுத்திக்கிறாங்க தவெக கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. அது எல்லா கட்சிகளும் பண்ணக்கூடியதுதான், புரியுதுங்களா? கொடுக்கும்போது தாவேகாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி யாரும் கொடுக்கல. மழையினால் பாதிப்பு, அதனால உங்களுக்கு நான் பண்றேன் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த நேரத்துக்கு யார் உதவி செய்யறாருன்றது தானே பார்க்கணும். களத்துல வந்து நிக்கிறாங்கன்றது, திமுக வந்து நிக்கிறது பெரிய விஷயமா? ஆட்சியும் அதிகாரம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த மாதிரி மக்களை வர வச்சிருக்கவே கூடாது.